ஹலோ, ரம ரம பூப்போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை தொடர்வோம். Greeks, Africans, early Christians fathers இதை நன்றாக புரிந்து கொண்டார்கள். ஆனால் என்ன நினைக்கிறீர்கள்? இது எங்கிருந்து உருவானது? கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தார். பிறகு பதில் சொல்ல இடைவெளி தராமல் அவரே பதில் சொன்னார். என்னை உங்களுக்கு சொல்ல அனுமதியுங்கள், தொடர்ந்தார் சிரித்துக்கொண்டு. நீங்கள் இந்தியாவிற்குள் முதல் பார்க்க வேண்டும். முதலில் மெட்டெம்பிசோசிஸ் என்று இந்த பழைய உலகில் எங்கிருந்து வந்தது? அது கார்டினல் டெனட் என்ற எங்கள் ஜனங்கள், அதாவது எங்கள் பழைய மக்களிடம் இருந்து வந்தது. பேச்சு பேசினவர் முகம் என்னை மிகவும் ஆர்வமாக இழுத்தது. வித்தியாசமாக இருந்தது. அவரும் வித்தியாசமாக இருந்தார். 100 இந்தியர்கள் நடுவில் இருப்பதைப் போல். அவரிடம் நிறைய சக்தி இருந்தது. அவர் கண்கள் மிகவும் கூர்மையாக இருந்தது. நெற்றி அகலமாக இருந்தது. அவர் தோல் கருமை நிறமாக இருந்தது. அழகான டர்பன் அணிந்து கொண்டிருந்தார். அதில் ஒரு ஜொலிக்கும் கல் இருந்தது. மற்றபடி அவர் உடை யூரோப்பியன் ஸ்டைலிலே தைத்து இருந்தார். அவர் பேசின பேச்சு இந்த புத்தக வியாபாரிக்கு பிடிக்கவில்லை. அவர் அதுக்கு எதிர் பதில் சொன்னார். அது எப்படி இருக்க முடியும்? ஈஸ்ட் மெடிடேரியன் நகரங்கள் மிகவும் உயர்ந்த நிலையில் இருந்தனவ. அதுவும் கிறிஸ்தவ நிலைக்கு முன்னாடி. உயர்ந்த அறிவு படைத்த மனிதர்கள் இங்குதான் இருந்தார்கள். அது ஏதென்ஸ், அலெக்சாண்ட்ரியா என்பவர்கள். அதனால் அவர்கள் ஐடியா நிச்சயம் சவுத்வர்ட், ஈஸ்ட்வர்ட் இந்தியா வரையும் சென்றிருக்கும். இந்தியர் சிரித்துக்கொண்டே பதில் சொன்னார். அப்படி அல்ல, நீங்கள் சொல்வது நடந்தது அதுக்கு தாறுமாறாக, அதாவது ஆப்போசிட்.
அப்படியா? நீ சீரியஸாகவே இப்படி சொல்றியா என்று கேட்கிறார். உண்மையில் முற்போக்கான மேற்கு குலம் பின்தங்கிய கிழக்கு இருந்து அதன் தத்துவத்தை பெற்றனவா என்று நீங்கள் தீவிரமாக சொல்கிறீர்களா? இல்லை ஐயா, இல்லை என்று புத்தக வியாபாரி சொல்கிறார். ஏன் இல்லை? உங்கள் அப்புலியஸை திரும்பவும் படியுங்கள் என் நண்பரே. அது பிறகு பைத்தாகரஸ் எப்படி இந்தியாவுக்கு வந்தார் என்றும் தெரிந்து கொள்ளுங்கள். அவருக்கு பிராமணர்களால் என்ன கூறப்பட்டது என்றும் தெரிந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு அவர் டாக்ட்ரின் ஆஃப் மெட்டம்பிசோசிஸ் எப்படி சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார், அதுவும் யூரோப் திரும்பிய பிறகு. இது ஒரு சின்ன உதாரணம் மட்டுமே. இதே மாதிரி இன்னும் நிறைய என்னால் சொல்ல முடியும். பின்னோக்கிய கிழக்கு என்று நீங்கள் கூறியதை கேட்டத பிறகு எனக்கு சிரிப்புதான் வருகிறது. ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு முன் எங்கள் சாதுக்கள், யோகிகள் இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்று கஷ்டப்பட்டு யோசித்து தீர்வு கண்டுபிடித்து கொண்டிருந்தார்கள். உங்கள் சொந்த நாட்டு மக்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருப்பது கூட தெரியாது. அவர் சிறிது நேரம் நிறுத்துகிறார். எங்களை பார்க்கிறார். நாங்கள் அவர் சொன்ன வார்த்தைகளை நன்றாக உணரும்படி கொஞ்சம் நேரம் செல்லவிடுகிறார். அந்த புத்தக வியாபாரி பார்க்கும் பார்வை எனக்கு நன்றாக புரிகிறது. அவருக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கிறது. இதற்கு முன் நான் அவரை இந்த நிலையில் பார்த்ததில்லை. மிகவும் அமைதியாக இருந்தார். ஒன்று, அந்த அடுத்த மனிதர் சொன்னதை கேட்டு இவர் மிகவும் பிரமித்திருக்க வேண்டும். அல்லது அதை நன்றாக உணர்ந்து கொள்வதற்காக அமைதியாக இருந்திருக்க வேண்டும். நான் நன்றாக அமைதியாக இருந்து கொண்டு இன்னொருவர் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொண்டு இருந்தேன். அதற்கு எந்த பதிலும் நான் சொல்ல முன் வரவில்லை. இப்போது இந்த உரையாடல் மந்த நிலையில் உள்ளது.
இது நாம் அனைவரும் அங்கீகரிக்கவும் மதிக்கவும் தோன்றுகிறது. விரைவில் அந்த இந்தியர் திடீரென உள்ளறைக்கு திரும்புகிறார். அங்கு ஒரு விலையுள்ள புத்தகத்தை அலமாரியிலிருந்து தேர்ந்தெடுத்து அந்த வியாபாரியிடம் கொடுத்து பணத்தை கொடுத்து வாங்கிக் கொண்டு வெளியேறுகிறார். அவர் கதவிடம் சென்ற பிறகு சிறிது நேரம் திரும்பி வருகிறார். அதே நேரத்தில் நான் அவர் போகும் உருவத்தை வியப்புடன் உற்று நோக்குகிறேன். திடீரென்று அவர் மீண்டும் திரும்பி என்னிடம் வந்தார். அவர் தனது பாக்கெட்டிலிருந்து ஒரு வாலெட்டை வெளியே எடுத்து அதில் ஒரு விசிட்டிங் கார்டை தேர்ந்தெடுக்கிறார். என்னுடன் இந்த உரையாடலை நீங்கள் தொடர விரும்புகிறீர்களா என்று பாதி புன்னகையுடன் கேட்கிறார். நான் ஆச்சரியத்தில் மூழ்கிறேன். ஆனால் மகிழ்ச்சியுடன் அதை ஒப்புக்கொள்கிறேன், சரி என்று. இரவு உணவிற்கு ஒரு அழைப்பிதழை கொடுத்து அவர் கார்டையும் கொடுத்துவிட்டு செல்கிறார். தெருக்களில் நடக்கிறேன். அடர்த்தியாக இறங்கிய மூடுபனி எனக்கு துணையாக வந்தது. நான் அந்த இந்தியரின் வீட்டை கண்டுபிடிப்பதற்காக மாலையில் புறப்பட்டேன். ஒரு கலைஞன் இந்த மூடுபனிகளில் காதல் அழகின் மயங்கி அந்த தொடுதலை காண்பான் என்று நான் ஊகிக்கிறேன். அவை சில சமயங்களில் நகரத்தை அடைந்து அதன் விளக்குகளை மங்கச் செய்கின்றன. இருப்பினும் என் மனம் வரவிருக்கும் சந்திப்பில் மிகவும் தீவிரமாக இருந்தது. நான் எந்த அழகையும் ரசிக்கவில்லை மற்றும் சுற்றியுள்ள வளிமண்டலத்தில் எந்த விரும்பத்தகாத தன்மையையும் உணரவில்லை. ஒரு பெரிய நுழைவாயிலின் மூலம் எனது பயணத்திற்கு ஒரு முனையம் அமைக்கப்பட்டது. அது திடீரென்று மேலே எழுகிறது. இரண்டு பெரிய விளக்குகள் வாழ்த்து சொல்வதைப் போல இருக்கிறது. இரும்பு அடைப்புக்குறிகளால் நீட்டிக்கப்பட்டுள்ளன. நான் வீட்டிற்குள் நுழைவதைத் தொடர்ந்து ஒரு மகிழ்ச்சியான ஆச்சரியம். இந்தியர் இந்த தனித்துவமான உட்புறத்தை எந்த குறிப்பையும் எனக்கு கொடுக்கவில்லை. அதன் மீது அவர் சிறந்த அறையாக அமைத்துள்ளார். நிறைய பணத்தை இதற்கு செலவழித்துள்ளார் என்று நன்றாக புரிகிறது. நான் ஒரு பெரிய அறையில் என்னை காண்கிறேன்.
அது எனக்கு தெரிந்த சில ஆசிய அரண்மனையில் ஒரு பகுதியாக இருக்கலாம். அதனால் கவர்ச்சியாக அது பொருத்தப்பட்டுள்ளது மற்றும் அதன் அழகிய அலங்காரங்கள் மிகவும் வண்ணமயமாக இருக்கிறது. வெளிப்புற கதவு மூடப்படுவதால் நான் சாம்பல் இருண்ட மேற்கத்திய உலகத்தை விட்டு உள்ளே செல்கிறேன். இந்திய மற்றும் சீன பாணிகளில் வினோதமான கலவையில் அந்த அறை அலங்கரிக்கப்பட்டுள்ளது. சிகப்பு, கருப்பு மற்றும் தங்க நிறங்களில் இருக்கிறது. முதன்மையாக பரந்து விரிந்த சீன டிராகன்களை தாங்கிய ஒரு அலமாரியைப் போல் காண்கிறேன். அது செவத்துக்கு முன்னால் இருக்கிறது. அதன் உள்ளே நிறைய அழகான பொருட்கள் இருக்கின்றன. சுவர்கள் முழுவதும் நீண்டுள்ளன. செதுக்கப்பட்ட பச்சை டிராகன் தலைகள் அனைத்து மூலைகளிலிருந்தும் கடுமையான ஒளிரும். அவை விலை உயர்ந்த கைவினைப் பொருட்கள் கொண்டு செல்லும் அடைப்புக்குறிகளை ஆதரிக்கின்றன. இரண்டு பட்டு மாண்டரின் கோட்டுகள் வாசலில் இருபுறமும் அலங்கரிக்கின்றன. தைரியமாக வடிவமைக்கப்பட்ட இந்திய விரிப்புகள் பார்க்வெட் தரையில் ஓய்வெடுக்கின்றன. ஒருவரின் காலணிகள் அவற்றின் அடர்த்தியான குவியலில் மகிழ்ச்சியுடன் மூழ்கின்றன. ஒரு பிரம்மாண்டமான புலித்தோல் அடுப்புக்கு முன்னால் அதன் முழு நீளத்தையும் நீட்டுகிறது. ஒரு மூலையில் நிற்கும் ஒரு சிறிய அரக்கு மேசையை என் கண்கள் சந்திக்கின்றன. அதன் மீது ஒரு கருப்பு நிறத்தில் ஒரு சிலை உள்ளது. அதை உற்று நோக்கினால் அது புத்தர் சிலை போலே அமைதியாக இரண்டு சிமிட்டாத கண்களுடன் அதன் மூக்கை பார்க்கிறது. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ரமா ரமா பூ போட்டு.